அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, calsium nitrate உரத்தை நம்ம எந்தெந்த உரத்து கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாம், முக்கியமாக எந்தெந்த உரத்து கூட இந்த calsium nitrate உரத்தை நம்ம கலந்து பயன்படுத்தக்கூடாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதிகமாக இப்போ நம்ம சொட்டு நீரில் தான் அதிகமாக நம்ம உப்புக்களை வந்து பயிர்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதாவது உரம் அதிகமாக சொட்டு நீரில் தான் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம சொட்டு நீரில் உரம் நம்ம அதிகமாக கொடுக்கும்போது அதிகளவு சொட்டு நீரில் அடைப்பு ஏற்படுது. இப்படி ட்ரிப்பில் அடைப்பு ஏற்படுறதுக்கு முக்கியமான ரீசன் பார்க்கும்போது நம்ம தண்ணியில் உப்பு அதிகமாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கும். ரெண்டாவது காரணம்னு பார்க்கும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் கொஞ்சம் நல்ல ஃபெர்டிலைசராக இல்லாமல் கொஞ்சம் லோ குவாலிட்டியில் உள்ள ஃபெர்டிலைசர் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அந்த உப்பு வந்து தண்ணியில் கரையாமல் அது மண் மாரி கீழே தங்கி அது ட்ரிப்பில் போகும்போது அது போய்ட்டு அதை அடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ சொன்னது இரண்டாவது முறையாக ட்ரிப் அடைக்கக்கூடியது. இதுவே மூன்றாவது முறையாக ட்ரிப்பை எப்படிலாம் அடைக்கணும்னு பார்க்கும்போது நம்ம ஒரு ஃபெர்டிலைசரை நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அந்த ஃபெர்டிலைசரை எந்தெந்த உரத்து கூட கலந்து பயன்படுத்தலாம், எந்தெந்த உரத்து கூட கலந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தணும். நம்ம calsium nitrate ஃபெர்டிலைசரை நம்ம மற்ற உரங்களில் கலந்து பயன்படுத்தும் போது சில உரங்கள் மட்டும்தான் மிக்ஸ் ஆகும். அப்படி மிஸ் ஆகி பயிர்களுக்கு போய் அந்த சத்துக்கள் பயிர்களுக்கு கிடைக்கும். ஆனால் சில உரங்கள் இந்த calsium nitrate உரத்து கூட கலந்து மிக்ஸ் ஆகாது. அப்படி மிக்ஸ் ஆகாத உரங்கள் என்ன ஆகும்னு பார்க்கும்போது calsium மற்றும் சல்ஃபராக மாறி அப்படியே ஜிப்சம் மாதிரி மாறிடும். அது வந்து ட்ரிப்பில் அதை அடைக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்க வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரை நம்ம பயன்படுத்தும் போது அந்த உரத்தை நம்ம எந்தெந்த உரத்தை கூட கலந்து பயன்படுத்தணும், எந்த உரத்துலலாம் கலந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தினா ட்ரிப்பு கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வரும், அதிகமாக அடைப்பு ஏற்படாது. அப்படி தான் இன்றைக்கி calsium nitrate உரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த calsium nitrate உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், இந்த உரத்தை நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்தும் போது எந்தெந்த உரத்தை கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாம், முக்கியமாக எந்தெந்த உரத்தை கூட இந்த calsium nitrate உரத்தை நம்ம கலந்து பயன்படுத்தக்கூடாது, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே ஃபாலோ பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்துச்சு நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம அனைத்து விதமான பயிர்களுக்குமே இந்த cn உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இந்த cn உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் calsium வந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜும் நைட்ரஜன் வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த உரத்தை நம்ம அனைத்து விதமான பயிர்களுக்கும் வாங்கி பயன்படுத்துகிறோம். அதுவும் பூ எடுக்கிற ஸ்டேஜில் இந்த உரத்தை பயன்படுத்துறது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஏன்னா பூ எடுக்கிற ஸ்டேஜில் இந்த calsium nitrate உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பூக்கள் உதிர்வை கண்ட்ரோல் பண்ணணும். அதேமாரி காய்கள் உதிர்வு, காய் வெம்பி போகிறது, இது போன்ற பிரச்சனைக்கெலாம் இந்த calsium nitrate உரம் தான் நல்ல தீர்வு கொடுக்கும். அதே மாதிரி ஒரு காய் வந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கு பொட்டாசத்து எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு calsium சத்து ரொம்ப முக்கியம். அதனால தான் இப்போ அனைத்து விதமான பயிர்களுக்குமே இப்போ நம்ம calsium nitrate உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த calsium nitrate உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம், எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம், இந்த உரத்தோட விலை என்ன, நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்தும் போது நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தணும், இதுவே நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தணும், அதை பற்றிலாம் நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனல்லே ஒரு முழு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ அவங்க cn ஃபெர்டிலைசரை நம்ம எந்தெந்த உரத்தை கூட நம்ம கலக்கக்கூடாது, அதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். கந்தக சத்து சார்ந்த உரங்கள் கூட நம்ம calsium உரத்தை நம்ம கலக்கக்கூடாது.
அதாவது சல்ஃபர் சத்து சார்ந்த உரங்கள் கூட நம்ம calsium nitrate உரத்தை நம்ம கலக்கக்கூடாது. சல்ஃபர் சத்து சார்ந்த உரங்கள்லாம் magnesium sulphate, zinc sulphate, ferrous sulphate, copper sulphate இது போன்ற சல்ஃபேட் சார்ந்த உரங்கள் கூட நம்ம calsium உரத்தை நம்ம கலக்கக்கூடாது. அதே மாதிரி ஜீரோ ஜீரோ ஐம்பது பொட்டாசியம் சல்ஃபேட் சார்ந்த உரங்கள் கூடயும் நம்ம calsium nitrate உரத்தை நம்ம கலந்து பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி ட்ரிப்பில் நம்ம பயன்படுத்தும் போது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், டிஏபி இது போன்ற உரங்கள் கூடயும் நம்ம கலந்து பயன்படுத்த வேணாம். நம்ம தனியாக பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. calsium nitrate உரத்தை நம்ம எந்தெந்த உரத்து கூடலாம் நம்ம கலந்து பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது எம்ஓபி அதாவது மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் அந்த உரத்தை கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாம். அதேமாரி பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு பொட்டாசியம் nitrate உரத்து கூடயும் இந்த cn உரத்தை நம்ம கலந்து பயன்படுத்தலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம போரான் உரத்து கூடயும் நம்ம கலந்து பயன்படுத்தலாம். இப்போ காம்பினேஷன்லேயும் வருது cn with போரான்ட்டு ஃபெர்டிலைசர் வருது, அதவே வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி கூட இந்த cn உரத்தை கூட நம்ம ஒரு கிலோ போரான் வாங்கி கூட நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி இது கூட அதிகமாக எது பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஹியூமிக் நம்ம கலந்து பயன்படுத்தலாம். இப்போ சொன்ன இந்த நான்கு உரத்து கூடயும் நம்ம calsium nitrate உரத்தை நம்ம கலந்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த நான்கு உரத்து கூட நீங்கள் கலக்க வேணாம். calsium nitrate உரத்தை நீங்கள் தனியாக எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் மற்ற உரத்தை கூட நீங்கள் கலந்து பயன்படுத்தும் போது அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. தனியாக பயன்படுத்தும் போது அந்த உரத்தோட ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதிகமாக cn உரம் வந்து இப்போ காய்கறி பயிர்களுக்கு தான் அதிகமாக நம்ம வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது வெங்காயம், வாழை இது போன்ற பயிர்களுக்கு தான் cn உரத்தை இப்போ நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி இந்த cn உரத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது அதிகமாக வந்து பொட்டாசியம் nitrate உரத்தை கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதிக விவசாயிகள் அப்படி தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி பயன்படுத்த வேணாம். நம்ம ஒரு தண்ணிக்கு இந்த தண்ணிக்கு நம்ம cn உரத்தை பயன்படுத்தணும்னா அடுத்த ஒரு ஏழு நாள் கழிச்சு நம்ம பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு அதாவது பொட்டாசியம் nitrate உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு தண்ணிக்கு இது கொடுத்துட்டு அடுத்த தண்ணிக்கு அது கொடுக்கும்போது இந்த உரத்தோட சத்து வந்து பயிர் முழுமையை எடுத்துக்கும், வேஸ்டேஜ் அதிகமாக இருக்காது. நம்ம இரண்டு உரத்தையும் நம்ம கலந்து கொடுக்கும்போது பயிர் அந்தளவுக்கு எடுக்க முடியாமல் பயிருக்கு அது கிடைக்காம வேஸ்ட்டாக போகிறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இப்படி நம்ம உரங்களை கொடுக்கும்போது தான் பயிர்களுக்கு சீரான அளவில் சத்துக்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு வாரம் cn உரத்தை நம்ம கொடுக்கும்போது இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்து பயிர்கள் கிடைக்கும். இதே நம்ம பொட்டாசியம் nitrate உரத்தை நம்ம அடுத்த தண்ணி கொடுக்கும்போது காய் முதிர்ச்சி அடையிறது போன்ற பொட்டாசு அதிகமாக இருக்கிறதுனால காய்கள் நல்லா வெயிட்டு கொடுக்குறது, கலர் வர்றது இது போன்ற சத்துக்கள்லாம் பயிர்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ மோஸ்ட்லி வெங்காயத்துக்குலாம் அதிகமாக இந்த cn மற்றும் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறீங்க. இப்படி பயன்படுத்துனீங்கன்னா இப்போ சொன்ன மாதிரி ஒரு வாரம் cn உரத்தை பயன்படுத்துங்க, அடுத்த தண்ணிக்கு வந்து பொட்டாசியம் nitrate உரத்தை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினா தான் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தெரியாமல் ட்ரிப்பில் cn உரத்தை பயன்படுத்தும் போது சல்ஃபர் மற்றும் சல்ஃபேட் சார்ந்த உரங்களை, அதாவது magnesium sulphate, zinc sulphate, ferrous sulphate இது போன்ற உரங்களை நம்ம சேர்த்து பயன்படுத்தும் போது அது வந்து ஜிப்சம் மாதிரி அப்படியே ஃபார்ம் ஆகிடும். அதாவது ஒரு உப்பு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். நம்ம ட்ரிப்பில் கொடுக்கும்போது அது வந்து ட்ரிப்பை அடைக்க ஆரம்பிச்சிடும். இரண்டாவதாக இது பயிர்களுக்கு கிடைக்காத நிலைக்கு சென்றோம். அதாவது பயிர் அந்த சத்துக்களை உறிஞ்சி எடுக்க முடியாத அளவுக்கு இது மாறிடும். நம்ம காசு போட்டு உரத்தை வாங்கி கொடுத்தும் பயிர் அதை அதை எடுத்துக்க முடியாத அளவுக்கு மாறி இது வந்து வேஸ்ட்டாக தான் போகும். நம்ம கொடுத்து நமக்கு பயனில்லாத அளவில் தான் இருக்கும். அதனால் cn சார்ந்த உரங்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி வந்து தனியாகவே வாங்கி பயன்படுத்துங்க. தனியாக பயன்படுத்திட்டு அடுத்த உரத்து கூட வந்து நீங்கள் மற்ற ஏதாவது உரத்தை நீங்கள் கலந்து கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் cn உரத்தை தனியாக பயன்படுத்துங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கான டைம் சுத்தமாகவே இல்லை. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டே ஆகணும்னு கண்டிப்பாக போட்டிருக்கேன். இன்றைக்கி cn உரத்தை பற்றி உங்களுக்கு ஒரு முழுமையான விளக்கம் கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி இந்த cn உரத்தை பற்றி நான் முழுமையாக விளக்கியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். இந்த cn உரத்தை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.